என்னம்மா செய்ய போறீங்க?
கடுகு போட போறோம்.
கழு, என்ன செய்ய போறீங்க? என்ன குழம்பு செய்ய போறீங்க?
மீன் மீன் குழம்பு.
மீன் குழம்பா? சரி, ஓகே. உங்க பேர் என்ன?
என் பேர் தீபா.
தீபாவா? உங்க பேரு தீபாவா?
ஆமா சார்.
சரி, ஓகே. மீன் குழம்பு உங்க ஸ்டைல செய்ய போறீங்க.
ஆமா சார். நகை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வச்சுட்டு அப்புறமா கொதிக்க உடனே போட்டுடுவோம் சார்.
ம் ம் போட்டுடுவீங்க. சரி, ஏன் எண்ணெய் நீங்க அதிகமா சேர்த்துக்கிறீங்க? நிறைய நான் வீடியோ எடுத்துருக்கேன். எண்ணெய் அதிகமா சேர்க்கறீங்க நீங்க. நிறைய நிறைய எண்ணெய் நிறைய சாப்பிடுவீங்களா?
ஏன்னா எங்களுக்கு எண்ணெய் போட்டு தான் கொஞ்சம் பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்குமா?
கொஞ்சம் எண்ணெய் போட்டு எங்களுக்கு டேஸ்ட் இருக்காது.
ம் ம் ம்
எண்ணெய் போட்டு தின்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல எல்லாம் அது கொஞ்சம் இதுவும் நல்லா இருக்கும்.
ஓஹோ. ம்
மீன் தின்னாலும் நல்லா இருக்கும்.
ம்
எல்லாம் பெரிய குறைச்சானால் சர்க்கரை வியாதி, பிபி, ஆட்டோ டாக் எல்லாம் வந்தா கூட நாங்க எவ்வளவு எண்ணெய் சாப்பிட்டாலும் நாங்க ஓடுற ஓய்ப்புக்கு, நாங்க
ம் ம்
ஆமா சார், வெயில்ல
கரைஞ்சிடும்
உக்காந்துருக்கிற குப்பைக்கு, நாங்க உட்கார்ற வெயிலுக்கு
வர்றாங்க சார்.
கரைஞ்சிடும்.
அதெல்லாம் கிட்ட இறங்கி கூட பார்க்காது எங்களுக்கு.
ம் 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 கரெக்டாக சொன்னீங்க.
ஏன்டா இவங்க இப்படி உக்காந்துருக்கவங்க எங்கடா இவங்ககிட்ட போகணும்?
ம் ம்
ஏசில உட்கார்றவங்க, ஏசி கார்ல போறவங்களுக்கு அவங்கள தாக்கலாம்னு சொல்லி அங்க போயிடும். அதெல்லாம் பயந்து எங்களை விட்டு போயிடும்.
போயிடும். ஆ,
அதனால எண்ணெய் என்ன குண்டா நிறைய எண்ணெய் இருந்தாலும் அப்படியே பெருட்டி சாப்பிடுவோம் நாங்க.
சாப்பிடுவீங்க. இது வந்து மீன் தலையா?
அம்போடு தக்காளி கேட்டோம்.
ஆமா சார், மீன் தலை.
பெரிய பெரிய தலையா? அப்படியே போ போ- குழம்புல போடுவீங்களா, கட் பண்ணுவீங்களா?
ஆமா, அப்படியே போட்டுடுவோம்.
அப்படியே போட்டுருவீங்க. ஆ, ஆ. அதாவது மீன் தலை குழம்பா?
ஆமா சார்.
ம்.
இனிமேல் மீன் தலை கிடையாது சார் எங்களுக்கு மார்க்கெட்ல.
அப்படியா? ஏன்
ஆமா, நீங்க வீடியோல போடுறீங்களா, ஒரு தலை நூறு ரூபாய்க்கு போகும்.
ரேட் ஏறிடுமா?
ஆ,
ஆ, ஆ,
ஏ அம்பளி
ரேட் ஏறிடும்.
ஆ, ஆ.
குழம்பு
மீன் தலை இவ்வளவு இவ்வளவு சக்தி சாப்பிடுவோம், நம்ம சக்தி சாப்பிட்டா என்ன ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுவோம்.
ம் ம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆ, ஆ.
விலை ஏற்றுவாங்க மீன்.
நான் கம்ப்ளீனா
ம்
இப்ப அது நூத்தி ஐம்பது ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் அவ்வளவு தலை வாங்கி வர முடியும்.
வாங்கி வர முடியும். என்ன ஊருமா நீங்க?
நான் வந்து திரும்பூர் ஜெயந்தி.
திருவாமூர் ஜெயந்தி தேட்டருக்கு முன்னாடியா?
ஆமா, பின்னாடி இருக்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து இங்க வீடு கட்டுறாங்கன்றா, இங்க வீடு கொடுத்துருக்காங்க டெம்பரரியா.
ஆமா சார், இங்க இருந்து ஒரு மூணு மாசமா கொடுத்துருக்காங்க எங்களுக்கு வீடு கட்டணும் கட்டவங்க போய்.
ஓஹோ.
அதனால தான் சரி ஒரு மூணு மாசம் இருந்து இங்க சோறு ஆக்கலாமே, வெளியே போக முடியாது, ஹோட்டலுக்கெல்லாம் போக முடியாது.
ம் இங்க இருக்கிறீங்க. ம் ம் ஓஹோ.
அதனால கையால சமைச்சு தின்னாதான் எங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
பிடிக்கும். ஆ ஆ ஆ.
அது எங்களுக்கு ருசி எப்படின்னா ஹோட்டலில் போனால் இரநூறுவா முந்நூறுவா சொல்லிடும்.
ம்
ஒரு முந்நூறுவா சொல்ல ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் உட்காந்து ஜம்மா துண்ணிட்டு ஒரு ஆசை தின்ற மாதிரி.
ஆமா ஆமா, சாப்பிடலாம். ம் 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 சரி சரி.
அதனால தான் அதனால தான் வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்க உடனே அதே கொத்தமல்லி கருவேப்பிலை போயிடுவோம்.
ம் போடுவீங்க. ஆ.
அது போட்டு அது நல்லா வறுக்க உடனே தக்காளியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுவோம்.
ம் ம் ம்
நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டு அது உள்ள போட்டுடுவோம்.
போட்டுருவீங்க. ஆ, சரி சரி.
இப்போ ரொம்ப வருஷமா வீடு இல்லாம இருந்தீங்க, இப்ப வீடு கொடுக்க போறாங்க, சந்தோஷமா?
ஆமா சார், இப்பதான் ரொம்ப சந்தோஷம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு மழை வந்தாலும் இருக்க முடியல, ரோடாண்ட படுக்கிறது, குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க வச்சுட்டு எங்க இருக்க முடியல.
ஆ. ம் ம் ம்
வீடு கொடுத்தாலும் எங்க எங்க குடிக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா?
எங்க ஆளுங்களுக்கு பார்த்தா ஐயோ எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களே அவ்வளோ போதுமே. அந்த ஐயாக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனை வருஷம் எங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ எங்களுக்கு வீடு கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
நன்றி. Okay okay
help பண்ணும்போது நாங்கள் நிம்மதியாக சோறு ஆக்கி சாப்பிடுவோம் இங்க.
ஓகே. அதாவது அந்த வீடு கட்டி முடிகிற வரைக்கும் வீடு இங்க தங்குறதுக்கு வீடு கட்டி கொடுத்து சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல?
ஆமா சார், எங்கனால ஒரு வீடுக்கு வந்து எண்பதாயிரம்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப நல்ல.
இப்ப அறுபது வீடு.
ம் ஓ
இப்ப வீட்டுல பேனு வச்சிருக்கிறாங்க, கரண்ட் வச்சிருக்கிறாங்க, லைட் வச்சிருக்கிறாங்க, தண்ணி ஊத்திருக்கிறாங்க.
ம் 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 பாத்ரூம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல?
ஜம்மா இருக்கிறோம் இங்க. கொஞ்சம் எல்லாம் பாத்திரம் எல்லாம் வசதியா கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க. ஆ ஆ.
ஒருத்த ஒருத்தவங்க அப்படியும் இல்லையா, தமிழ்காரங்களை வந்து வெளியே கொடுத்தாலும் ரோட்ல இருப்பாங்களா, இல்லைன்னா வாடகைக்கு போயிடும்.
ம் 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 ம்
எங்களை எல்லாம் சலுகை பண்ணி கொடுத்துருக்குறாங்க நம்ம ஐயா.
பண்ணி கொடுத்துருக்காங்க. Okay okay. ஐயா யார், எந்த ஐயா சொல்றீங்க? ஸ்டாலின் ஐயாவா?
எங்க மு க ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க இந்த ஊர்லயே.
ஆ, அப்படி சொல்லுங்க. ஆமா, அப்படி சொன்னாதான் தெரியும் ஐயா ஸ்டாலின் சார் கேட்பாரு.
ஆமா சார், எங்களுக்கு மு க ஸ்டாலின் ஐயா தான் ரொம்ப பண்ணி கொடுக்குறாரு இந்த ஊர்லயே.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
போடுறோம் சார்.
என்ன போடுறீங்க?
கொச்சி மேலும் கருப்பாக்கம் போட்டாதான் அது குழம்பு கொஞ்சம் வாசனையா இருக்கும்.
கற்பூரம் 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 போடணும் சார்.
கொத்தமல்லி. கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். கொத்தமல்லி,
கற்பூரம்
கொத்தமல்லியும் கருப்பாக்கம்னு சொல்லுவாங்க.
கருவேப்பிலை.
கருப்பில கருப்பு.
ஆ, அவங்க உங்க ஆமா, அவங்க தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வருமா?
ஆமா சார், அவ்வளோ வராது எனக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
கருப்பிலாவோட கருப்பு
ம் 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 ம்.
அரை கிலோ கற்பூரம் போடணும் மீன் குழம்புக்கு.
பாவுரு கருப்பில
அரை கிலோ கற்பூரம் போட்டாதான் மீன் குழம்பு வாசனை இருக்கும்.
ஆ. க- கருவேப்பிலை. ஆ, ஓகே ஓகே. கருவேப்பிலை. உங்க பாஷையில என்ன அதுக்கு?
அதான் கருப்பிலைன்னு சொல்லுவோம் எங்க பேசுல.
உங்க பாஷையில கருவேப்பிலை, கொத்தமல்லி.
கொத்தமல்லி கருப்பிலை தான் சொல்லுவோம்.
வேற ஏதாவது உப்புக்கு என்ன சொல்லுவீங்க?
எங்க எங்க வந்து உப்பு இல்ல, மீட்டுன்னு சொல்லுவோம்.
ஆ, மீட்டு. புளிக்கு அம்புலி.
அது அம்புலி.
ஹிந்தி பாஷையில வரும். ஆ ஆ. கொத்தமல்லி போட்டு வதக்குறீங்களா?
ஹிந்திமா அம்லி போடணும், காட்டா போடணும்.
ஆமா சார்.
கொத்தமல்லி நான் குழம்பு வச்சுட்டு கடைசியா தான் போடுவோம், நீங்க இப்ப போட்டுருக்கீங்களா?
இல்ல சார், இது போட்டா கொஞ்சம் டேஸ்டா பிடிக்கும்.
अपने हिंदी खाया तू
டேஸ்டா பிடிக்கும். ஆ.
போட்டு நல்லா வறுக்கி
क्या दिल्ली में
ம்
அப்புறம் மீன் போட்டா டேஸ்டா இருக்கும்.
कोई खाना है हजूर बेटो रहता।
டேஸ்டா இருக்கும். ஓகே.
ஒருத்தவங்க மேல போடுவாங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் பண்ணுவேன்.
ம் ம் கருவேப்பிலை கருவேப்பிலை போடும்போதே போட்டுருவீங்க கூட.
அப்போ நாங்க வேஸ்ட் பண்ண மாட்டோம் கருவேப்பிலை வந்து.
ஆமா சார்,
ஓஹோ.
நல்லா இருக்கும், துண்டுறதுக்கு டேஸ்டா இருக்கும்.
ம் ம் ம். டேஸ்டா இருக்கும்.
சாப்பாடுலயே வாரி சாப்பிட்டா நல்லா இருக்கும். அது
ம்.
மூளை தோணும்.
என்னவா போடுறீங்க இப்போ?
இப்போ பச்சை மிளகாவும்
பச்சை மிளகா
ஆ, பச்சை மிளகா, பூண்டு.
பூண்டு போடுறோம். பூண்டு ரெண்டு போட்டு நல்லா வதக்கி அப்புறமா தக்காளியை போட்டு நல்லா தக்காளி வதக்க உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றி, புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க உடனே மீன் எடுத்து போட்டுடுவோம்.
ம் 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 ம். சரி சரி. நல்லா நீங்க ஒவ்வொன்றா போடும்போது கரெக்டா சொல்லிக்கினே செய்யுங்க.
சரி,
ஆ
அப்பதான் உங்க டிவியில கூடுவாங்க சமைக்கிறதுக்கு. ஆ? ஆ ஆ.
மற்ற துண்டு அம்பி மீட்டு நாய்க்கு கல்யாணம்
தக்காளியை போட்டு வதக்கினா நல்லா தண்ணியாக ஊறி வரும்.
ம்
அது உப்பு தக்காளி எல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா இதாக வரும்.
ம்.
நிறைய தக்காளி போடுறீங்க.
ஆமாம் சார், கொஞ்சம் நிறைய தான் போடணும். ஏன்னா நூற்றம்பது ரூபா கட்டி தலை வாங்கிட்டு வந்துருக்கிறாரு சார்.
ஓ அப்படியா?
அதிகம் புளிப்பு அதிகம் இருக்கு.
குழம்பு கொஞ்சம் அதிகமாக வருங்களா?
ஆமாம், இத்தனை பேர் வந்து சாப்பிட்றோம்ல சார்.
ம் கரெக்டு. இப்போ உங்களுக்கு எத்தனை, அவர் வீட்டுக்காரா?
ஆமாம்,
எத்தனை பொண்ணு, எத்தனை எத்தனை பேர் பசங்க?
எனக்கு ஒரே பொண்ணு தான் சார்.
ஒரே பொண்ணு தானா? ஓகே. இப்போ சமைச்சு யாராவது சாப்பிடுவீங்க நீங்க?
ஏன் என் வீட்டுக்காரு, என் பொண்ணு, எங்களுக்கு தெரிஞ்சவங்க மாமா மச்சாங்க, அவங்களுக்கு சித்தா பாட்டி, அண்ணன் தம்பிங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்போம்.
ம் ம் எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவீங்க. ஆ ஆ ம் ம் ம்
நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அவங்களும் எங்களை ஆக்கி சாப்பிட வைப்பாங்க.
சாப்பிட வைப்பாங்க.
ஜூஸ் கொண்டு மேலே
என்ன போடுறீங்க?
உப்பு போடுறேன் சார்.
உப்பா?
அதை போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதக்கும். அது இல்லைன்னா சீக்கிரம் வதக்காது, அது அப்படியே கிடக்கும்.
ம் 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 கட்டம்.
அது ருசியாக பண்ணுறதுனா உப்பு போடணும் முன்னாடி.
என்ன ஏரோப்ளான் போயினே இருக்குது உங்க ஏரியால?
ஐயோ யார் அது மட்டும் தடை பண்ண முடியாதா?
இப்போ கிட்ட தானே சார் எல்லாம்.
ஆ,
எங்களுக்கு நேரடி ஆகி போச்சு.
இந்த வடிவேலு சொல்றாரு.
ஆ தடை பண்ண முடியுமா? நைட்டால தூக்கம் வர விட மாட்டாங்க. சும்மா ஒய்யின்னு போறா ஒய்யின்னு போறா ஒய்யின்னு வந்து கூட இருக்கு நைட்டெல்லாம்.
ஆ, அழகா. ஆ.
ஓ ராத்திரி ஏ எட்டரை மணி ஆவா சரியான இருப்பீங்களோ? அப்படியே அப்படி காயோ
ஆ சரிங்க. மிளகாத்தூள் போடுறேன் சார்.
மிளகாத்தூளா?
ஆமாம் சார்.
மிளகாத்தூள்னா நீங்க அரைச்சி வச்சுக்க மாட்டீங்களா? கடையில தான் வாங்குவீங்களா?
இல்லை சார், நான் கடையில் வாங்கிட்டு வந்து சார்.
ஆ கடை மிளகு தான் நல்லா இருக்கும் எங்களுக்கு.
ஆச்சி மிளகாத்தூளா அது?
ஆமாம் சார், ஆச்சி மிளகாத்தூள் தான் போடுவோம்.
ஆமா
என்ன ஒரு ஒரு பாக்கெட் ஃபுல்லா போட்டீங்க?
ஆமாம் சார், இது வந்து ரொம்ப போட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்தையும் அது கொஞ்சம் தின்ற மாதிரி இருக்கும்.
ம் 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 கவுச்சி வாசனை வரும்.
அது கொஞ்சம் போட்டால் கவுசு வாசனை வரும்.
ஆ.
ஏதோ ஒரு வாசனை வந்தால் நம்ம சாப்பிட முடியாது.
ம்
இது உப்பும் அதிகமாக கொஞ்சம் போடணும், அதில் காரம் ரொம்ப போடணும்
ம் சரி, என்ன அந்த ஒரு காலத்துல நீங்க குக்கு எல்லாம் சமைப்பீங்க, இப்போ மீனுக்கு வந்துட்டீங்க.
சார். இப்போ எங்கே சார் அடிக்க விட்றாங்க கொக்குங்கெல்லாம்? கொக்குக்கு தான் ஆசைப்படுறோம்.
ம் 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 ம்
அது போடாது சார். அது அதெல்லாம் கட் பண்ணியாச்சு சார்.
அதெல்லாம் போ அடிக்க மாட்டோம்.
லைன் சீட் பிடிங்காச்சு, துபாய்க்கெல்லாம் கொடுத்தாச்சு.
அது எதுவும் இல்லை சார். இப்போ
எங்களுக்கு எதுவும் பொய்ப்பு கிடையாது இனிமேல. அந்த தொழில் இல்லை.
ஆ அதான் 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 அது வந்து ஆமா, அதெல்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்க.
மீன், கோழி காலு, கோழி காலு, கோழி தலை, அது மாதிரி தான் வாங்கி வந்து செஞ்சு சாப்பிடலாம்.
ம் செஞ்சு சாப்பிடணுமா? இப்போ வேட்டையாடுறது தடை பண்ணிட்டாங்க.
சாவல் சிமிதக்காய்
சரிம்மா, என்ன என்ன வேலை செய்றீங்க?
இப்போ குழம்பு பண்ணுற தக்காளி சட்னி மாதிரி நல்லா அதை வதக்கிட்டு அப்புறமா தான் புளி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறமா மீன் நாங்கள் போட போகிறோம் சார்.
ம் ம் போடுவீங்க. நீங்க வேலை என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள் வந்து பேப்பருக்கும் போவோம், மணி வியாபாரமும் பண்ணுவோம்.
ம் ம்
எங்களுக்கு எந்த திருவிழா கற்றுதோ அந்த திருவிழாக்கு போயிடுவோம் சார்.
என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிடுவீங்க.
எந்த வேலை கருத்துல சரி, நம்ம சோறுக்கு தண்ணிக்கு வீட்டை உட்காந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
ம்
நம்ம போயிட்டா தான் நாலு ரூபா மின்னுக்கு வர முடியும். அதே மாதிரி நம்ம பசங்களும் கொஞ்சம் படிக்கணும், நல்லபடியாக ஒரு பட்டத்தை வாங்கிட்டு நாலு பேர் மக்கள் மாதிரி நடக்கணும்.
சரி. ம் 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 உங்க பொண்ணு படிக்குதா?
அதான் எங்களுக்கு ரொம்ப ஆசை சார். எட்டாவது பத்து சார், அது விட்டுட்டு சார். அது போட போக மாட்டேங்குது.
ம் ஏன் படி படிக்க வச்சுக்கலாமே? நீங்க படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன் நீங்க படிக்க வைக்கல?
அது போக மாட்டேன் சார். எவ்வளோ அடிச்சு பாட்டு சார், கை காலெல்லாம் உடச்சிட்டு பார்த்துட்டோம், போகவே மாட்டேங்குது, போகவே மாட்டேங்குது சார்.
அப்பயும் போக மாட்டேங்குதா?
அது கூட இருந்து பழக்கம் ஆயிடுச்சு சார்.
ஆ ஆ ஆ.
அதனால சரி விட்டுட்டோம் சரி ஏழுமா.
ம் ம்
அது அப்புறம் எட்டாவது படிச்சிருக்கிறேன். எல்லாம் நல்லா கை எயித்தெல்லாம் பக்காவாக போடுவான், பக்காவா எழுதுவான்.
எழுதுவா எழுதுமா?
அவன் சொல்ல வர்றது அவளுக்கு சரியா கொஞ்சம் மூளை கம்மியா இருக்குது, அதனாலதான் சார்.
ம் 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 ம்.
கம்மியாக பேசுவோம் நல்லா, மைண்டில் எல்லாம் ஏறினாலும் அது தப்பு பண்ணிடுறான்.
ம் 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 ம்
அது அவங்க கூட இருந்து இப்போ குப்பை பொறுக்குது.
உங்க கூட குப்பை பொறுக்குதா?
ஆ
அதனால அதான் மாறணும்னு நான் பாக்குறேன். நீங்க தான் மாத்தணும்னு பாக்குறோம்.
நான் மாறுக்கு மாறுக்கிறதா நாங்களும் ஆசைப்படுறோம் சார்.
ஆ. அதாவது நீங்க குப்பை பொறுக்குனாக்கா பொண்ணு அட்லீஸ்ட் ஒரு வேற வேற வேலைக்காவது டீசெண்டான வேலைக்காவது போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம் நாங்க எல்லாரும்.
அது வந்து பதினெட்டு வயசுல தானே சார் எந்த வேலை சேர்த்துக்குவாங்க. இப்போ அதுக்கு பதினாறு வயசு ஆகுது சார்.
ஆமா. இல்ல படிக்கல, ஃபர்ஸ்ட் படிக்க வச்சா தானே அது போல.
அது எங்க போகுது சார்? இப்போ நீங்களே சொல்லி பாருங்க.
ஓகே ஓகே. ஆ, அதான் நீங்க கை காலை உடச்சு பாத்துறீங்க கூட போலையா?
நீங்க எவ்வளோ அடி, ஐயோ அந்த அடியால இப்படி ஓடி அந்த பக்கம் சுத்திட்டு இப்படி வந்துடும் சார்.
ஆ ஆ. ம் ம் ம்.
அதனால தான் போச்சு.
ஏன்னா உங்க சமூகத்துல வந்து கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்கள பார்த்து படிப்பாங்க. நிறைய படிக்காததால அவங்கள பார்த்து பார்த்து
இல்லை சார், கோட்டுப்புறத்துல ரொம்ப பேர் படிக்கிறாங்க சார். ஒருத்தர் வந்து பத்தாவது பன்னெண்டாவது எல்லாம் படிக்கிறாங்க.
ம் படிக்கிறாங்க. ஆ ஆ.
ஆமாம், எங்கள் அக்கா பையனும் வந்து இப்போ பன்னெண்டாவது படித்து வேலைக்கு போறாரு.
பரவாயில்லையே, வெரி குட். ஆ ஆ.
எல்லாம் பாதி பேர் போகிறாங்க சார். அங்கெல்லாம் குப்பை வேலைக்கு போகிறாங்க, அந்த ஏதோ ஒரு பேக்கரி வேலைக்கு போகிறாங்க, நிறைய பேர் போகிறாங்க சார்.
போறாங்க. ம் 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 ம்.
அதெல்லாம் அது போகிறாங்க சார், பேக்கரி வேலைக்கு போகிறாங்க.
அந்த குப்பை வேலையை விட்டு மற்ற வேலைக்கு போனா ஓகே தான். ம் ம்.
இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை இந்த பெட்ரோல் பங்க் வேலை சொல்லணும் போகிறாங்க அவங்க.
போறாங்க. ஆ. அது வந்து பெட்ரோல் பங்க்ல ஒரு பன்னெண்டாவதா படிச்சிருக்கணும்ல?
ஆமாம், அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க சார். பன்னெண்டு வயது பதிமூணு வயது படிச்சிருக்கிறாங்க அவங்க.
படிச்சுக்கிறாங்க. ஆ ஆ. படிச்சிருக்கிறாங்க. ஆ ஆ ஆ.
அதில் காலேஜ் போகிற வரைக்கும் அவங்க படிச்சிருக்கிறாங்க சார்.
படிச்சிருக்கிறாங்க. ம். அதிகபட்சம் என்ன சமைப்பு சமைப்பீங்க நீங்க?
ஆ
அதிகபட்சம் என்ன சமைப்பீங்க
என்ன சார்?
வீட்டுல? டெய்லி என்ன குழம்பு வைப்பீங்க?
நண்டு குழம்பு வைப்பேன், மீன் குழம்பு வைப்பேன், கறி குழம்பு செய்வேன்.
ம்
எங்களுக்கு எது பிடிச்சதோ அதை செஞ்சு சாப்பிடுவோம்.
ம். ஆ, செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த சாம்பார், அந்த கார குழம்பு பண்ணுவீங்க.
அதெல்லாம் பண்ணுவோம் சார். கார சட்னி, சாம்பார், ஏதோ பிடிக்குதோ தோசைலாம் போட்டு
ஆ.
நூறு ரூபாய் மேல இருந்தா வாங்க மாட்டோம்.
சாப்பிடுவோம்.
ம் ம்
உங்களே
ரசம் எல்லாம்
ம் ம்
எழுநூறு ரூபாய் நூறு ரூபாய் அது மேல போக மாட்டோம்.
பதமா பண்ணுவோம் சார்.
எழுநூறு ரூபாய் கேட்டாங்கன்னா அந்த கடையாண்ட நின்று கூட பார்க்க மாட்டோம்.
ம் ம்.
எங்க போனாலும் கம்மி ரேட்டுக்கு தான் பார்த்து சாப்பிடுவோம்
நூறு
கம்மி ரேட்டு தான்
சார்.
ரூபாய் ஐம்பது ரூபாய் மேல ஏற
பார்த்துருவீங்க. ஆ ஆ.
देखो चावल चल जाओ,
மாட்டோம். ஆனா குண்டா நிறைய கறி இருக்கணும். எது வாங்கினாலும் நூறு ரூபாய்க்கு.
वहाँ का चावल चल जाओ
இப்போ அரிசி வந்து கடை கடை அரிசியா?
ஆமா சார்.
கடை அரிசி
இப்பதான் ஒரு கிலோ அரிசி வந்து அறுபது ரூபா சார் இந்த அரிசி விலை.
அறுபது ரூபா இல்லை இப்போ? ஆ ஆ.
நல்லா இருக்கு சாப்பாடு.
இப்போ முன்னாடி வந்து நாங்கள் அரிசி சாப்பிட்றது எண்பது ரூபா அரிசியில தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம்
இப்போ இந்த ஊர்ல வந்தாலும் கொஞ்சம் அறுபது ரூபா அரிசி நல்லா இருக்குது சார்.
ம் ம். அறுபது ரூபா அரிசி. ம் ம்.
இது பெரிய கடையில் போய் வாங்கிட்டு வந்தோம் சார் போய்.
ஓ சரி சரி.
அதனால தான்.
ம். எல்லாம் வதங்கிருச்சா?
ஆ வந்துருச்சு.
ஆமா சார், நல்லா நல்லா வதக்கிட்டோம்.
ஓகே.
இப்போ புளி ஊத்த போறோம்.
இப்போ புளி போட போறோம்.
புளி புளி புளிக்கறி. அது
புளி நல்லா கரைச்சி கொஞ்சம் டேஸ்டா ஊறினோடனே மீன் போட்டுருவோம் சார்.
ம் ம்
இதோ புளிக்கறி போட்டாங்க. அதான் புளிக்கறி போட்டாச்சா, அவ்வளவுதான்.
ம்
இதுக்கு மேல நல்லா கொதிக்கும்.
இப்போ நல்லா ஆட்டி விடணும் சார். அது இந்த ரொம்ப தண்ணி ஊற்றினதா நல்லா வேகும், அது டேஸ்டா இருக்கும்.
ம் ம். வேகும். இது நல்லா கொதிச்ச உடனே மீன் போட்டுருவீங்க.
ஆ கிட்ட
ஆமா சார், நல்லா கொதிக்க உடனே மீன் போட்டுருவோம் சார்.
இன்னும் வேற எதனா போட வேண்டும்? மசாலா எல்லாம் போட்டீங்களா?
தூக்கு தரலாம்.
அதில் तोलिन्छ काय कोदा खाऊ कोटला कुर्तु छाला काटली छ कुर्तु छ कदी मट्ट धर करतो டேர்லி ஜாவ
என்னம்மா நல்லா கொதிக்குதா மீன்?
அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு
ஆஹ் இப்ப இப்பதான் மீன் உள்ள போகுது.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
கொதிச்சு, அதனால போடுறேன்.
ஆ, ஓகே ஓகே.
இப்பதான் குளத்துக்குள்ள போகுது, கிணத்துக்குள்ள மீன் இறங்குது.
ம்.
அந்த கிணத்துக்கு போயிட்டு தான் எங்க கிணத்துல போய் இறங்கும் அந்த மீன்.
இறங்கு. என்ன மீன் அது?
அது கட்லன்னு சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரு.
ம், கட்டா மீன் தலையா அது?
ஆஹ் கட்லா மீன் தலை.
ஆமா, தலை வாங்கிட்டு வந்து.
ம், ம். அதாவது சமைக்கிறது மட்டும் தான் நீங்க பேச்சு வாய்ஸ் பூரா அவருது.
ஆமா, அது
இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்களே.
எங்க வீட்டுக்காரர் சமைக்கிறாரு சார்.
ஆமா,
ம்
அது பேச மாட்டேங்குது சார்.
ம் பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க பேசுறாங்க.
போட அந்த மீனெல்லாம் வாரி பாதி மீன் எடுத்து என்ன பண்ண போற?
ம். இல்ல மெதுவா தாங்க இறங்கணும், மொத்தம் போட்டா மேல வச்சுக்கோ.
பச்சையா சாப்பிடுவாங்க.
ஆ,
எனக்கு பாதி சின்ன வச்சு சார், பச்சையா போட்டு.
இது காட்டுவாசி மாதிரி தெரியுது, பச்சையை தின்னுடும் போது இருந்தாலும் அதிகம் எடுத்து வச்சிருக்கு பாதி.
ஆ.
மொத்தமா உள்ள போட்டு ஒரு பெருட்டு பெருட்டி விட்டோம்னா அதுக்கப்புறம் கரண்டி உள்ள போடக்கூடாது சார்.
ஆ, கொதிக்குமா? தண்ணி மேல நிக்குது மீன் கொதிச்சிருமா?
ஆ, நல்லா நல்லா மூடிடணும் சார்.
ஆஹ் நிக்கும், அது அது தன்னால உள்ள போயிடும் சார்.
இது போட்டு நல்லா எல்லாம்
உள்ள போயிடும். ஆ, ஆ.
கிணத்துக்குள்ள மீன் மனுஷனை பார்த்தா உள்ள போயிடும் இல்ல, அது மாதிரி உள்ள இறங்கிடும்.
மூடிட்டு
ம் ம் ம்
அது பாட்டுக்கு இப்ப கொதிக்க கொதிக்க பாரு எப்படி ஆகணும் மீன். ஃபர்ஸ்ட் கரண்டி போட்டாச்சு இல்ல, இதுக்கு மேல கரண்டி போடவே கூடாது. இந்த பக்கம் ஒரு பேப்பர், அந்த பக்கம் ஒரு பேப்பர், அதுலயே அசிக்க அசிக்க விட்டோம்னா தலை முயற்சியா கடிக்கும் நம்மளுக்கு.
அதான் தோல் அப்புறம் தோல் மூட்டு முடிஞ்சிடுச்சு.
ம்.
அடுத்தது சாப்பிடணும் சார்.
ஆ, அப்படியே கையில எடுத்து ஒரு கரண்டில எடுத்து காமிப்பாங்களா?
போட்டு
கொஞ்சம் கொஞ்சம் வேகட்டும். ம்
இந்த மாதிரி மீன் தலை சார்
ம் தலை. இப்போ இவ்வளோ
தலை
நல்லா கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ
சாப்பிட்டால் மண்டைக்கு
டேஸ்டா இருக்கு சார் இதெல்லாம்.
இப்போ இவ்வளோ பேர் மீன் தலை குழம்பு வெயிட் பண்றாங்களா?
மூளைக்கு நல்லது.
ஆமா சார், இதெல்லாம்
ஆஹ் இதெல்லாம் மீன் தலைக்கு வெயிட் பண்றோம். ஆளுக்கு ஒரு ரெண்டு தலை ஆளுக்கு அவங்க வாங்கி வந்து செய்யறவங்க கூட ஒரு தலை தான் சாப்பிடுவாங்க.
மீன் தலைக்கு வெயிட் பண்றீங்க. ஆ, ஆ. ம் ம் ம்
நாங்க நாலு நாள் தலையை சாப்பிடுவோம்.
பஸ்ல பாரு.
ம் ம்
அவங்களை சாப்பிட விட மாட்டோம் இன்னைக்கு.
ம் ம் ம்.
ಆ ಒಂದ್ರ ಕಣ್ಣ मैं बिट्टी बोड़ी ना दे भरती तो होती ना पानी ना कना.
இருக்காது.
வாசனை கம கம கமன்னு வருது.
ம், அது போட்டா டேஸ்டா இருக்கு சார்.
தீபா தீபா குழம்பு.
எல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சோம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது என்ன புட்டுக்கிட்டு சாப்பிடுறது இல்லை சார், அப்படியே
அதுக்கு மேல
ம்
அப்படியே எடுத்து முயங்கும் பாரு. அந்த மண்டே அப்படியே அப்படியே முயங்கும். அதனால வெயிட் பண்ணுது அது.
ம் ம் ம்.
நீங்க எப்படி கிளம்புவீங்க? நீங்க கிளம்பிட்டா அதை எடுத்து எடுத்து முயங்கிடுவாங்க. அங்க நாலஞ்சு முயங்கி இருக்கு இவ்வளவு நேரம்.
எனக்காக தான் வெயிட்டிங்கா?
ம்
ஆ, ஆ.
ஓ ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி தின்னும் சார். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பாரு, ரெண்டு கிலோ பன்னிக்கறி ஆக்கி சாப்பிடுவோம்.
ம் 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 ம்.
அது எதுக்கு இப்படி உட்காந்துருக்கு பார்த்தேன்.
ஓகே, அவ்வளோதான் குழம்பு முடிஞ்சது இல்ல?
ஆமா, நீங்க வந்து ஒரு சமையல் ரூம் இருந்ததா, ஒரு ரூம் இருந்ததா, அதுல
அவ்வளோதான் முடிஞ்சு சாப்பிட்றது வேலை.
இப்போ ஒரு க- ஒரு பீஸ் கரண்டி எடுத்து காமிங்க.
வச்சுதான் இந்த கேஸ் வைப்பீங்க.
இதை பாருங்க சார், தலை மீன் நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சு.
ம்
சாப்பிடதான் போறோம்.
ம் ம் ம். மீன் ஒரு தலை முழுசா இருக்கு. ஓகே.
ஆமா சார், ரெண்டு ரெண்டு தலை, ஒரு தலைக்கு ரெண்டு பண்ணது.
ரெண்டு ஆ ஆ ஆ
அப்பதான் டேஸ்டா. மெலிசா கட் பண்ணா தின்ன முடியாது, அதனால.
தின்ன முடியாது. ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் பாருங்க, தீபா வந்து சமையல் பண்ணியிருக்காங்க. மீன் குழம்பு வந்து எந்த மாதிரி மெத்தட் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
நம்ம எந்த ஏரியாமா? நம்ம கிண்டியில் இருக்கீங்க இப்போல்ல?
இல்ல சார், திரும்ப ஜெயந்தில தான் இருக்கிறேன்.
ம் திருவான்மியூர் ஜெயந்தியில் இருக்கீங்க. இப்போ வந்து டெம்பரரியாக அங்கே இருக்கீங்க, ஒரு மூணு மாதம் இங்கே இருப்பீங்க.
ஆமா, கிண்டி கிண்டி டெம்பரரி.
சரி சரி சரி, கவர்னர் மாளிகையில் இருக்கீங்க.
ஆமா, கவர்னர் மாளிகையில இருக்கிறேன் சார்.
சரி சரி சரி, ஓகே. ரொம்ப நன்றிம்மா தீபா, ரொம்ப நன்றி.
சரி, thanks sir.